அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை உங்க வீட்டுல செல்வம் வளம் பெருக கிருத்திகையில் முருகனை இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்றத பத்தி தாங்க இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையும் முருகனுடைய ஒவ்வொரு வழிபாடையும் நம்ம முருகப்பெருமானுடைய இதை பார்த்துக்கிட்டு வரோம். அதை பல பக்தர்கள் பலனடைந்திருக்காங்க. அந்த பதிவுகளை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லையும் நம்மளுடைய கம்யூனிட்டிலையும் நம்ம வந்து ஒரு பதிவிட்டிருக்கோம். அதை நீங்க போய் பாருங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு வழிபாடுகளையும் முருகப்பெருமானை நினைத்து நீங்க செய்யுங்க. கட்டாயமா நீங்க நினைத்ததை முருகப்பெருமான் நடத்தி வைப்பாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். பல வழிபாடுகள் பல மந்திரங்களையும் அதை விட நம்ம வந்து இப்போ 2-3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம பல பதிவுகள்ல சொல்லியிருந்தோம். நம்ம திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய போறோம். இப்போ உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை நீங்க அனுப்பிச்சு வைங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பல பக்தர்கள் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் நேற்று வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்ததுல வந்து துபாயிலேருந்து வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் வந்து போட்டிருந்தாரு. நீங்க திருச்செந்தூர் போறேன், நீங்க கிளம்பலையா, கிளம்பிட்டீங்களா, போனீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, இந்த வீடியோ பதிவை நீங்க பார்க்கும் பொழுது நம்ம திருச்செந்தூர்ல தான் இருப்போம். அந்த பதிவை நாளைக்கு வந்து நான் திருச்செந்தூர்ல இருந்து உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். அதற்குள்ளேயும் நீங்க கண்டிப்பா உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை புதுசா பாக்குறவங்களும் நீங்க போடுறதுன்னா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. நான் கண்டிப்பா அங்க அமர்ந்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை நான் வாசிச்சுட்டு வரேன். ஏன்னா இப்ப திருச்செந்தூருக்கு போய் நம்ம வழிபாடு செய்வோம் இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு முன்னாடி வந்து ஒரு சிலர் முக்கியமான உங்களுக்கு தான் வந்து அங்கனக்குள்ள வந்து அர்ச்சனை செய்வாங்க. ஒரு சிலர்லாம் நம்ம அந்த வரிசையில போறப்பயே பாத்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனை பைக்களை வாங்கி அர்ச்சனை செய்து கொடுத்துருவாங்க. அதே போல உங்களுடைய குறை நிறைகளை நீங்க வேண்டிக்கோங்க, மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம கட்டாயமா, ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகருடைய ஆலயத்திலே பாத்தீங்கன்னா முதல் பூஜையே வந்து அந்த கொடிமரத்து பூஜை தான் அங்க வந்து நடைபெறும். அந்த கொடிமரத்திட்ட தான் பல பக்தர்கள் வந்து அவங்களுடைய குறை நிறைகளை வந்து நம்ம சொல்லிட்டு வர முடியும். ஏன்னா முருகப்பெருமானை வந்து நம்ம பாக்குறதே அரிது. ஏன்னா நம்ம அங்க நின்று 5 நிமிஷம் கூட அவரை பார்க்க முடியாது. அங்க உள்ள செக்யூரிட்டி அண்ணாலாம் போங்க போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால அவரை கண் குளிர அந்த ஒரு நிமிடம் ஒரு 10 செகண்டாவது பார்த்துட்டு வந்துட்டு அந்த கொடிமரத்திட்ட அமர்ந்துதான் நம்ம குறைகளை சொல்லிட்டு வரணும், அந்த முருகப்பெருமான்கிட்ட சொல்ற மாதிரி. அதே போல உங்களுடைய அனைவருமே நம்மளுக்கு அனுப்பிய ராசி நட்சத்திரத்தை நான் உங்களுக்காக நான் வாசிச்சுட்டு வரேன். நீங்களும் திருச்செந்தூர் முருகனை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நானும் உங்களுக்காக வேண்டிட்டு வரேன். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா முருகப்பெருமான கார்த்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம சஷ்டியிலையும் விரதம் இருக்கலாம்னு சொல்லுவோம். ஆனா குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கார்த்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்தும் நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு பிடித்த முருகரை நீங்க நினைத்து வழிபாடு செய்யுங்க. எனக்கு திருச்செந்தூர் முருகரை பிடிக்கும். அதனால நம்மளுடைய வீடியோ பதிவுல எல்லாம் நம்ம திருச்செந்தூர் முருகரை நம்ம சொல்லுவோம். இப்ப ஆறுபடை வீடுகளே உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவரை நினைத்து கார்த்திகை நட்சத்திரத்துல நீங்க விரதத்தை கடைபிடித்துட்டு வாங்க. எப்பேற்பட்ட துன்பமும் துயரமும் கண்டிப்பா உங்களை விலகிருங்க.
நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.